வணக்கம், இது உங்கள் விருப்பத்திற்குரிய Jeeva Cinema. நடிகை ரோஜா அரசியல்வாதியாக வேற இருக்கிறாங்க. அரசியல்வாதியாக இருக்கிறதுனாலேயே அவர்கிட்ட அரசியல் குறித்து சில கருத்துக்களை எதிர்பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த விதத்தில் பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதிலெலாம் கேட்டால் ரொம்ப அசந்து போகிற மாதிரியான பதில். ஏன் மழை வெள்ளம் அப்படின்னா அவர் சிரிச்சுக்கிட்டே கடவுளின் கோபம், இதுக்கு தான் எல்லோரும் நல்லவங்களாக இருக்கணுங்கிறது, வடகிழக்கு பருவமழை, அரபி கடலோரம் நடைகின்ற புயல், இந்த மாதிரி சயின்டிஃபிக்கான ரீசன்லாம் அவங்களுக்கு தெரியாது. கடவுளின் கோபம்,
புயல் இது வந்து கடவுளுக்கு ஏதோ கோபம் வந்ததா இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்.
இதுதான் ஒரு அரசியல்வாதி, மக்களால் ஓட்டு வாங்கி ஒரு பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர் பேசிய பேச்சு இது. இப்படி இந்த லெவலில் தான் இந்த சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு போனால் அவங்களுக்கான மாநில சுயாட்சினா என்ன, சமூக நீதினா என்ன, இயற்கை பேரிடர்னா என்ன, மத்திய அரசு நிதினா என்ன, மாநில அரசு நிதினா என்ன, இது குறித்து எந்தவித பார்வையும் அறிவும் இல்லாமல் சினிமாவில் தனக்கு கிடைத்த கவர்ச்சியை வைத்து அப்படியே பொலிட்டிக்கலாக ஓட்டாக வாங்குறாங்க. தெலுங்கு அதில் ரொம்ப மோசம். தமிழ்நாட்டை விட சினிமா கிரேஸ், சினிமாவில் இருக்கிறத உண்மைன்னு நம்பக்கூடிய மக்கள் ரொம்ப அப்பாவியாக தெலுங்கானா, ஆந்திரா போன்ற பகுதியில் இருக்கிறாங்க. அதற்கு ரோஜா மாதிரியான நபர்கள் சாட்சி. இப்போ இவங்களெல்லாம் இப்போ நடிகர் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் இவங்களுடைய அரசியல் அறிவு முதிர்ச்சியை வந்து இது அந்த மக்களை தானே பாதிக்குது. தமிழ்நாட்டு மக்கள், ஆந்திரா மக்களை தானே பாதிக்குது. இன்றைக்கி வந்து கேட்டிருக்கிறாங்க, என்னங்க தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தரவில்லைன்னு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்னா, மாநில அரசுக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டாங்க. பதில பாருங்க,
ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஜனங்க ஓட்டு போட்டிருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தா துணையா இருக்க வேண்டியது ஸ்டேட் கவர்மெண்ட் தான். நம்ம செய்ய முடியாம சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல பழி போடுறது கூட கரெக்ட் இல்லை.
ஓட்டு போட்டது மாநில அரசுக்கா, மாநில கட்சிக்கா, அதனால் அவர்கள் தான் செய்யணும், மத்திய அரசுகிட்ட வந்து எதிர்பார்க்கக்கூடாதுங்கிறாங்க. இப்படி ஒரு அறிவாளியை வந்து அரசியல்வாதியாக வச்சிருக்கிறாங்க. ஈவன் பாரதிய ஜனதா கூட எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு இதுவரையும் சொல்லலை, சொல்லவும் மாட்டாங்க. மாநில அரசு செஞ்சிச்சா, மாநில அரசு செஞ்சிச்சான்னு கேட்டு தப்பிப்பாங்களே ஒழிய, நாங்கள் செய்ய மாட்டோம், நாங்களாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. சொன்னால் இங்கே வந்து கடுமையான விமர்சனம் வரும்னு தெரியும். ஆனால் நடிகை ரோஜா அதெல்லாம் டெல்லியில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு தரணும்னு அவசியம் இல்லை, உங்கள் ஊரில் தானே வந்துச்சு, உங்கள் தமிழ்நாட்டில் தானே வெளில வந்துச்சு, தமிழ்நாட்டு கவர்மெண்ட் பார்த்துக்கோ, எனக்கு என்ன. இப்படி பொறுப்பற்ற ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு. பொறுப்பற்றங்கிறத விட அவருக்கு தெரிந்ததே அவ்வளவுதான். அவருக்கு உண்மையிலே தெரியல. இந்த ஊரில் பாதிப்பு வந்தால் இந்த ஊர் தான் தரணுமா? எவ்வளோ பெரிய அறிவாளி பாருங்களேன், எவ்வளோ யோசிச்சிருக்காரு பாருங்க. இவர் இது மாதிரி இவருடைய அறிவை வந்து என்ன செய்யறதுன்னு கவுண்டமணி செந்தில சொல்கிற மாதிரி ராஜராஜ சோழன் அரண்மனை தூண்களில் போய் இதை எழுதி வச்சுக்கோ. வருங்கால சந்ததியினர் அரசியல் என்றால் என்ன, மாநில சுயாட்சினா என்ன, பேரிடர் என்றால் என்ன, டெல்லி மாநில அரசுக்கு தர வேண்டிய உதவித்தொகைனா என்ன, டெல்லி மாநில அரசுக்கு ஏன் தரணும், இது மாதிரியான அரசியல் காரணங்கள்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற மக்கள் இவருடைய கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி ஒரு அறிவாளித்தனமான கருத்தை வந்து நடிகை ரோஜா அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இவர்களுக்கு வந்து எதுவுமே தெரியல.
ஒரு மாநில அரசுகள்லாம் சேர்ந்து வரி கொடுத்து தான் மத்திய அரசுன்னு ஒன்று உருவாக்குது. ஒன்றிய அரசுன்னு ஒன்று கிடையாது மேடம். தெலுங்கானா, ஆந்திரா, தமிழ்நாடு நம்ம கொடுக்குறோம்ல வரி பணம், அந்த வரி பணத்தில் தான் டெல்லின்னு ஒரு அமைப்பே இயங்குது. எல்லா மாநிலங்களும் சேர்ந்து தான் நம்ம வரி பணத்தை அவங்க வச்சிருக்கிறாங்க. அதை கொடுங்கன்னு தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் நீங்கள் கோயில் கோயிலாக போய் கும்பிட மட்டும் செய்கிறீங்க. ஒவ்வொரு கோயிலுக்கு போய் கும்பிடு, கோவிலில் போய் கும்பிடுவதற்கு அரசியல்வாதியாக இருக்குன்னு ஒரு அவசியம் இல்லை. நார்மலான ஆம்பளை பொம்பளை யார் வேணாலும் போய் சாமி கும்பிடலாம், கடவுளோட அனுக்கிரகம்னு சொல்லலாம், கடவுளால் தான் அந்த நாடு நல்லா இருக்குது, இதெல்லாம் சராசரியான ஆட்கள் சொல்லலாம். உங்களை மாதிரி அரசியல்வாதிகள் கடவுள் பேரை சொல்லக்கூடாது. நீங்கள் மக்களுக்கு என்ன செய்கிறீங்க, ஒரு அரசியல் கட்சி மக்களுக்கு என்ன செய்யுது, டெல்லி எங்களுக்கு என்ன செய்யுதுன்னு கேள்வி கேட்டு போராடினாதான் அரசியல்வாதி. எப்போ பார்த்தாலும் கடவுள் பேரில் அப்படி அழகா கடவுள் கோபமாக இருக்காரு அதனால வெளில வந்துச்சான். இது ஒரு அரசியல்வாதி பேசுகிற பேச்சா? சாமியார் கூட இந்த நேரத்தில் இப்படி பேச மாட்டாங்க, ஏன்னா மக்கள் கோபமாக இருப்பாங்கன்னு தெரியும். அப்போ எப்பேற்பட்டவர்களை நம்ம வந்து இந்த நம்ம ரசிகர்கள் இந்த சினிமாவில இருந்து சினிமா கவர்ச்சிங்கிற அடிப்படையில் இவர்களையெல்லாம் அரசியலுக்குள்ளே இறக்கி விட்டுருக்குறோம். இவர்களுக்கு அடிப்படையில் எதுவுமே தெரியாமல் டெல்லியை அனுசரித்து போவது, மத்திய அரசை பகைச்சிக்காமல் இருக்கிறது, மத்திய அரசு ரெய்டு விட்டுறக்கூடாதுங்கிற இதை மட்டும்தான் அவங்களுக்கு நோக்கமே. இதை ஏன் சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டிலையும் பல பேர் இந்த சினிமா நடிகர்கள் புதுசாக யாராவது வந்துட மாட்டாங்களா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வந்தால் ரோஜா வந்து ஒரு நல்ல உதாரணம். இத்தனைக்கும் அவங்க வந்து எவ்வளோ ஒரு இப்போ இன்று நேற்று அரசியலுக்கு வந்தவர் அல்ல. எனக்கு தெரிஞ்சு அவருக்கு ஒரு 20-30 வயசு இருக்கும்போதே ஆந்திரா அரசியலில் முக்கியமான நபராயிட்டார். இப்போ அவருக்கு எனக்கு தெரிஞ்சு வயது 50 இருக்கும்னு நினைக்கிறேன், 50-52 இருக்கும் அவர். இப்படிப்பட்டவர் தான் அரசியலில் இந்த சினிமா உருவாக்கியிருக்கு, ஆந்திரா சினிமாவும் தெலுங்கு சினிமாவும். எனக்கு ரோஜாவை பார்க்கும்போதெல்லாம் பாலையா நினைவு தான் வருது. பாலையான்னு ஒரு பாலகிருஷ்ணான்னு ஒருத்தர் இருக்கிறார். அவரை பற்றி பயங்கர ட்ரால் மெட்டீரியல் வரும். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து ஏதோ ஒரு படத்தில் நடிச்சிருப்பார். கோவில் கருவறைக்குள்ளே மற்ற ஜாதிக்காரங்க போகக்கூடாது, சாஸ்திரிகள் மட்டும்தான் போகணும் அப்படிங்கிறத இவர் சொல்வார். ஒரு படத்தில் யாரோ ஒரு போலீஸை போய் அடிப்பார். நீ போலீஸாகவே இருந்தாலும் உனக்கு அதிகாரம் கிடையாது, ஐயருக்கு தான் எல்லா அதிகாரமும், பூஜை செய்யக்கூடிய அதிகாரம் ஐயருக்கு மட்டும்தான், நம்மளாம் வெளியே தாண்டா நிற்கணும் அப்படின்ட்டு நான் அதை படித்தவன்னு சொல்லல, தெரிஞ்சவன்னு சொல்கிறேன், நான் படித்தவன்னு சொல்லலை, நான் படித்தவன் இல்லைன்னு எதோ வித்தியாசமாக அவருக்கே ஒரு டயலாக்ல பேசுவார். ஒரு போலீஸ்காரனை நீ ஒரு ஐயருக்கு கட்டுப்பட்டு நட அப்படிங்கிற மாதிரியான ஒரு டயலாக் அது. இதை வந்து ஆந்திராவில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்தால் குறைந்தபட்சம் இங்கே உள்ள கட்சிகள் அமைப்புகளாவது விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. எங்கள் அனைத்து ஜாதி அர்ச்சகர்னு கவர்மெண்ட்டே சட்டம் போட்டு எல்லா சமூகத்தினரையும் அர்ச்சகராக பாடுபட்டு இருக்கும்போது இப்படி என்னையா படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு. ஆனால் அங்கே ஆந்திரால அது கூட இல்லை போல். இந்த மாதிரி படம் வர்றதை கொண்டாடிக்கிட்டு பாலையா அப்படி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவர் என்னென்னா ட்ரெயினை வந்து ஒரு காலில் உதைக்கிறாரு, ட்ரெயின் ரெண்டு பட்டியாக பிரிஞ்சு போகுது. அப்புறம் யாரோ ஒரு ஏதோ இன்னொரு படம் கூட இப்போ ரீசெண்டாக வந்தது, கேசரின்னு ஏதோ ஒரு படம் வந்தது, பகவத் கேசரி அது ஒரு படம். அந்த படத்தில் சில சீன்லாம் அவங்க ட்ரால் மெட்டீரியல் ஓட்டுறாங்க. ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் டீயை சுட வச்சுவானா அவர் வயிற்றுல கொளுத்தி போட்டு டீ அப்படி சுட வைக்கிறார். இந்த சூடு போதுமா அப்படிங்கிறார் போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய். அப்புறம் வழக்கம் போல் 2000 3000 பேர் அடித்து போடுறாரு, ஒரு 200 பேரை கொலை செய்கிறாரு.
இந்த மாதிரியான கேரக்டர் உள்ள படங்கள் இன்னும் அங்கே வந்துக்கிட்டு அசால்ட்டாக பாலகிருஷ்ணா நடிச்சுக்கிட்டு இருக்கார். சினிமாவில் இப்படி பண்ணாலே பூமர்த்தனம்னு சொல்லுவோம். ஆனால் அவங்க ரியல் லைஃப்லேயே இப்படி பூமராக தான் அப்படி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரியல் லைஃப்லேயே அந்த மக்களை வந்து தங்களை ஒரு கடவுளாக பாவிச்சுக்கிட்டு நான் ஒரு கிருஷ்ண அவதாரம் மாதிரி காண்பித்து கொண்டு அந்த மக்களை அதை நம்புகிற மாதிரி இப்படியான கதைகளை உருவாக்குறாங்க. திரைக்கு வெளியேயும் தங்களை ஒரு பெரிய அவதாரமாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்பிக்கிட்டு அப்பாவி ரசிகர்களும் தெலுங்குல இருக்காங்க. ரோஜாவும் அதே மாதிரி தான் தமிழ்நாட்டு ரசிகர்களையும் நினச்சிட்டாங்க போல. அப்படி பத்திரிகையாளர்கள்ட்ட வந்து அவங்க பாட்டுக்கு ஏதோ உளறி விட்டு போகிறாங்க. என்னை கேட்டால் பாலையாவும் ரோஜாவும் ஒன்று தான். பாலையாவினுடைய ஒரு பெண் பாலையாவை தான் நான் ரோஜாவை பார்க்குறேன். பாலையாவுக்கு இருக்கக்கூடிய அரசியல் அறிவும் ரோஜாவுக்கு இருக்கக்கூடிய அரசியல் அறிவையும் நான் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன். ரெண்டு பேருக்குமே அரசியல் குறித்த அறிவோ பார்வையோ எதுவுமே இல்லை. அதனால் ரோஜா வந்து நம்ம பாலையாவினுடைய பெண் பாலையா அப்படின்னு தான் பார்க்கணும். ஒரு பெண் பாலையா, பாலையா அவர்கள் ஒரு பெண்ணாக பிறந்தால் ரோஜா அளவுக்கு தான் இருந்திருப்பாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா அவங்க எவ்வளோ ஒரு சொஃபிஸ்டிகேட்டான லைஃப் பாருங்கள். டெல்லி ப்ரெஷர் கொடுத்துடக்கூடாது. ஏதோ அவங்க கட்சி ஜெகன்மோகன் கட்சியும் அப்படி தான் ஆரம்பத்திலிருந்தே பாஜகவை பகைச்சு கொள்ளாமல் அவர் மாதிரி அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறது, கூட்டணியும் வைக்க மாட்டோம், பெருசாக பகைச்சிக்கவும் மாட்டோங்கிற மாதிரியான ஒரு நிலையில் இருக்கிறதுனால தமிழ்நாட்டுக்கு வந்தால் கூட பாஜக விசுவாசத்தை காமிக்கிறாங்க. நேற்று நிர்மலா சீதாராமன் இன்று ரோஜாங்கிற மாதிரி நிர்மலா சீதாராமன் சொல்லாத விஷயத்தை கூட இவங்க சொல்கிறாங்க. மத்திய அரசெல்லாம் பணம் தராதான். அப்போ இவர் இந்த இடத்தில் தான் நான் வந்து கேட்கிறேன், இந்த நடிகர் நடிகைகளை அரசியலுக்கு கொண்டு வர துடிக்கும் போது குறைந்தபட்சம், நான் அதுக்காக நடிகராக இருக்கிறவனுக்கு அரசியல் அறிவே இல்லைன்னு சொல்லலை, சராசரியான அதாவது பெரிய ஹீரோ இமேஜில் இல்லாத பல நடிகர்கள் அரசியல் குறித்து ரொம்ப விழிப்புணர்வாக இருப்பாங்க. இயக்குனர் மணிவண்ணன் அரசியல் பேசியிருக்கிறார் படத்தில், எம்ஆர் ராதா அரசியல் பேசியிருக்கிறாங்க, என்எஸ் கிருஷ்ணன் அரசியல் பேசியிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அரசியல், இந்த சாதிய அமைப்பு, சமூக அமைப்பு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு, அமெரிக்க ஏகாதிபத்தியம், இது குறித்தெல்லாம் திரைப்படங்களில் பேசியிருக்காங்க, விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. திரைக்கு வெளியே பல்வேறு மேடைகளை பேசியிருக்கிறாங்க. பல்வேறு நடிகர்கள் இருக்காங்க. நகைச்சுவை நடிகர்கள் நீங்கள் நினைக்கிறவங்க வந்து பல வந்து அரசியல் வந்து பேசுகிறத நான் வந்து கவனிச்சிருக்கேன். அசால்ட்டாக உட்காந்துக்கிட்டு அமெரிக்காவை கிண்டல் அடிக்கிறது. இப்போ இந்த தாய் மாமனா மாமன் மகள் இதில் ஒரு படத்தில் மைக் பிடிச்சி பேசிக்கிட்டு பாப்பில் மணிவண்ணன், இந்த இடத்தில் நான் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை ஒன்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். உடனே சத்யராஜ் ஏ மாமா நம்ம நிற்கிறது பொள்ளாச்சியில், இதுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம், சும்மா ஏரியா அப்படிலாம் பேசணும் அப்படிமாப்ல. அதாவது ஒரு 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 நகைச்சுவையின் மூலமாக அரசியலை கடத்துவதுங்கிறது ஒரு மிகப்பெரிய அரசியல். அதை சினிமாக்காரர்கள் நகைச்சுவை நடிகர்கள் பலர் செஞ்சுருக்காங்க. பெரிய பெரிய ஹீரோக்கள் அதை செஞ்சது கிடையாது. ஆனால் நடிகர்கள் அதை நகைச்சுவை நடிகர்கள், இந்த குணச்சித்திர நடிகர்கள் வரக்கூடிய பலர் வந்து நாட்டில் வந்து அரசியலை ரொம்ப அழகாக கடத்தியிருக்கிறாங்க. இவர்களை போன்றவர்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் முதிர்ச்சியில் பாதி கூட இந்த ரோஜா மாதிரி ஃபெமிலியர் ஆகிட்டு மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய கிளாமரை பயன்படுத்தி, சினிமா போதையை பயன்படுத்தி, சினிமாவின் மீது இருக்கக்கூடிய மயக்கத்தை பயன்படுத்தி அரசியலுக்கு வராங்களே, இவர்களுக்கெல்லாம் தெரிந்ததே சட்டமன்ற உறுப்பினரானோ நாடாளுமன்ற உறுப்பினரானோ அப்படியே முடிஞ்சால் முதலமைச்சர் ஆகணும், டெல்லியை பகிச்சுக்க கூடாது.
இப்போ ஒரு காலத்தில் சினிமா நடிகர்கள் அரசியலுக்கு வந்தவங்களாம் டெல்லியை நோக்கி கேள்வி கேட்டாங்க, எங்களுக்கான ஃபண்டு எங்கே, எங்களுக்கான நிதி எங்கே? அது எந்த கட்சியாக வேணாலும் இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், ஜனதாவாக இருக்கட்டும், ஏன் எங்களுக்கு என்ன நிதி இந்தியை திணிக்கிறீங்க, எங்களுக்கு ஏன் இந்தியை திணிக்கிறீங்க, நாங்கள் ஏன் இந்தி படிக்கணும், எங்களுக்கு வர வேண்டிய நிதி எங்கேயா, எங்களுக்கான வரி எங்கேயா, இது இப்படி கேட்டு கேட்டு தான் அரசியல் கேட்டு அப்படி ஒரு நடிகர்கள் வந்தாங்க. இப்போ சந்திரபாபு நாயுடுக்கு NT Ramarao போன்றவர்கள்லாம் அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசை விமர்சனம் பண்ணி அது மூலமாக அவர் சினிமா நடிகர் மூலமாக வந்தவர் தான், அவர் சினிமா கவர்ச்சி தான். ஆனால் ஒரு டெல்லியை எதிர்த்து கேள்வி கேட்டவர். ஆந்திராவுக்கு அப்படி ஒரு வரலாறு உண்டு, டெல்லியை எடுத்து கேள்வி கேட்டு ஒரு நடிகர் முதலமைச்சரானார் அப்படிங்கிற வரலாறுலாம் உண்டு. ஆனால் இப்போ வர்றவங்களுக்கு டெல்லி எதிர்ப்புனா என்னன்னு தெரியல, மாநில சுயாட்சின்னு என்னன்னு தெரியல, ரிசர்வேஷன் சமூக நீதினா என்னன்னு தெரியல, எதுவுமே தெரியாமல் வெறுமனே தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கிளாமர்னால ஒரு கவர்ச்சினால மக்கள் வந்து திரை கவர்ச்சியா சினிமா அப்படின்னு மயங்குறாங்க, அது மூலமாக வந்துடுறாங்க. ஏதோ ஒரு இதில் கூட அவங்க மாட்டினாங்க, ஏன்னா எங்களை தள்ளி நிற்க நாங்கன்னு ஷெட்யூல் கேஸ்டான்னு ரோஜா பேசி கூட அது கூட இஷ்யூ ஆச்சு. அதுக்கப்புறம் நான் சொல்லலைன்னு ஏதோ சொன்னாங்க அவங்க, ஏதோ இதில் அவங்க தள்ளி வைக்க எங்களை தள்ளி வைக்க நாங்கன்னு ஷெட்யூல் கேஸ்டா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க, ரோஜா கேட்டாங்க அப்படின்னு ஒரு விமர்சனமாச்சு. அதை கேட்டதுக்கு நான் அப்படி சொல்லலைங்கிற மாதிரி பதில் சொல்லி அந்த பிரச்சனை அமுங்குச்சு. நான் ஏன் கேட்குறேன்னா இவங்களுக்கு இவ்வளவுதான் தெரியும். இவர்களுக்கு சாதி குறித்து, மதம் குறித்து, மொழி குறித்து, ஒரு மாநில வளர்ச்சி குறித்து, ஒன்றிய அரசு நம்மளை அடக்குவது குறித்து எதுவும் தெரியாது. சினிமாவில் வரக்கூடிய இந்த கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் ஃபைட்டு, அந்த பாட்டு, சீனு, கிளிசரின், அழுக, டான்ஸ் ஆடினா டான்ஸு, இப்படித்தான் இவர்கள் சென்று கொண்டு இருக்கிறார்களே ஒழிய இவர்களுக்கென்று அரசியல் பார்வையோ அரசியல் உணர்வோ எதுவும் இல்லை. நீங்கள் கேட்கலாம், ஒரு சினிமா நடிகருக்கு இதெல்லாம் இருக்கணுமா? இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இவங்க அரசியல் கனவோடு இருக்கிறாங்கல்ல, அரசியலுக்கு வரணும்னு நினச்சி தானே இவங்க வந்து அரிதாரம் பூசுறாங்க. அப்போ ஒன்றுமே தெரியாமல் வர்ற இவங்க நாளைக்கு அரசியலுக்கு வருவாங்க. வந்துக்கிட்டு எந்த அடிப்படை இதுவும் இல்லாமல் டெல்லிக்கு கட்டுப்பட்டு டெல்லி சொல்கிறத கேட்டுக்கிட்டு அந்தந்த மாநில நலனை உறிஞ்சுகின்ற நபர்களாக இருக்கிறாங்க. இவங்க மேலே உள்ள கவர்ச்சியிலையும் மக்கள் வந்து டெல்லியை நம்ப மாட்டாங்க, ஆனால் இவங்களை நம்புவாங்க. ஏ நம்ம ரோஜா, ஏ நம்ம பாலையா, இந்த மாதிரியான ஒரு தன்மையில் வந்து போகக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஸோ இந்த ரோஜாவினுடைய இந்த அரசியல் முதிர்ச்சியிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, அது கோடம்பாக்கமாக இருக்கட்டும், இல்லை ஆந்திரா சினிமாவாக இருக்கட்டும், எந்த சினிமாவாக இருக்கட்டும், சினிமா கவர்ச்சிங்கிற ஒன்றை மட்டுமே மூலதனமாக கொண்டு இந்த அரசியலுக்கு வர துடிக்கிற எந்த நடிகராக இருந்தாலும் தயவு செய்து மக்களே, ரசிகர்களே எச்சரிக்கையுடன் அணுகுங்க. அது எந்த நடிகராக இருந்தாலும், நான் நடிகைன்னு ரோஜாவை மட்டும் சொல்லலை, எல்லாருமே சினிமாவில் பாலையாவை எப்படி தமிழ்நாட்டு மக்கள் ட்ரால் பண்ணுறாங்க, பாலையாவோட படத்தை பார்த்தாலே கிண்டல் பண்ணுறான். இன்றைக்கி இருக்க 2K கிட்ஸுக்கு மிகப்பெரிய என்டர்டெயின்மெண்ட்டே பாலையா ட்ரால் அப்படின்னு போட்டாலே சம காமெடி வருது. ட்ரெயினை உடைக்கிறது, மலை மேலே ஏறுறது, பறக்கிறது, செத்து போனால் எந்திரிச்சு வந்துடுவார், 100 பேர் அடிச்சிருவார். இதை பார்த்து இங்கிருந்து 2K கிட்ஸ்லாம் சிரிக்கிறாங்க. 2K கிட்ஸ்களே பாலையாவை பார்த்து மட்டும் நீங்கள் சிரிக்கக்கூடாது.
சினிமாவிலிருந்து நாங்கள் வரப்போகிறோம் அரசியலுக்கு என்று சொல்லி இந்த ரோஜா மாதிரி ஆட்கள் பேசுகிறாங்க பாருங்க, இவங்களும் பாலையா தான். நீங்கள் ட்ரால் மெட்டீரியல் மாதிரி காமெடி போட்டு மீம்ஸ் பண்ணக்கூடிய நபர், அந்த லெவலுக்கான ஒரு லெவல் உள்ள நபர் தான் ரோஜா போன்றவர்களும். ஸோ இந்த சினிமா நடிகர் டு அரசியல்வாதின்னு வந்தாலே அவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள் என்பதற்கு இந்த பாலையா போன்றவர்கள், சினிமாவில் பாலையா போன்றவர்கள், அரசியலில் ரோஜா போன்றவர்கள் ஒரு மிகப்பெரிய நமக்கு ஒரு எச்சரிக்கையை அடிக்கும் விதமாக ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க. ரசிகர்களே எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இது போன்ற விழிப்புணர்வு காணொளிகள், சினிமா குறித்த பல்வேறு விதமான பரிணாமங்கள், வித்தியாசமான செய்திகள், நேர்காணல்கள், அழுத்தமான தரவுகள்னு தொடர்ச்சியாக உங்களை வந்து சேருவதற்கு நம்ம ஜீவா சினிமா சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.